அன்பு வந்து அன்புக்காக நீங்கள் வந்து ஏங்குறீங்க, கெஞ்சுறீங்க அப்படின்னா அப்போ அந்த அன்பு வந்து உங்களை சாகடிக்கும், உங்களுடைய மனதை பலவீனப்படுத்தும், உங்கள் இதயத்தை பலவீனப்படுத்தும். நீங்கள் வந்து அன்புங்கிறது எப்போ நமக்கு பலத்தை தரும் அப்படின்னா அதுவாக வரணும், நாமளும் கொடுக்கணும், அதுவாகவும் வரணும். இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா ஒரு கணவன் வந்து மனைவியை நேசிக்கணும், மனைவி வந்து கணவனை நேசிக்கணும், அன்பை வாரி வாரி வழங்கணும். அப்போ அவங்களுடைய மனசு ரொம்ப உறுதியாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து கெஞ்சுறீங்க, ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்றீங்க, அல்லது ஏன் வந்து அப்போ அந்த மாதிரி கெஞ்சுறீங்க ஏங்குறீங்க அப்படின்னா, இல்லை அவங்க எப்போதும் போல் அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஆனால் நீங்கள் போய் கெஞ்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது உங்களை மனதை பலவீனப்படுத்தும், உங்கள் மனசுக்குள்ளே ஏக்கத்தை அதிகப்படுத்தும், வலியை அதிகப்படுத்தும், மனசு உறுதி இழந்து இதயம் வந்து ஒரு பலவீனமாயிடும். அதுவே வந்து ரெண்டு பேருமே மாறி மாறி அன்பை வாரி வாரி வழங்குறீங்க, அந்த ஏக்கத்துக்கும் கெஞ்சுறதுக்கும் அங்கே இடமே இல்லை. நீங்கள் கொடுக்குற மாதிரி அன்பை அவங்களும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வாரி வாரி வழங்குறாங்க, போட்டி போட்டு லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் இதயம் ரொம்ப உறுதியாக இருக்கும். அதுவே எப்போ நீங்கள் அன்புக்காக அன்பை கூட நீங்கள் பிச்சையாக கேட்கக்கூடாது. அன்புங்கிறது வந்து அது தானாக வருதா, தானாக கொடுக்கப்படுகிறதா, கேட்டு வாங்குறது இல்லை. நீங்கள் கொடுக்கணும், அவங்க பதிலுக்கு கொடுப்பாங்க. எனக்கு கொடுங்க, உங்கள் அன்பை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறதோ மிரட்டுறதோ எனக்கு அதெல்லாம் வந்து அன்பு கிடையாது. அது வந்து உங்கள் மனதை பலவீனப்படுத்தும். நீங்கள் கெஞ்சக்கூடாது எங்கேயுமே. அன்பை வந்து அன்புங்கிறது உங்களுடைய சுயமரியாதை சம்மந்தப்பட்டது. அதை போய் கெஞ்சிக்கிட்டு வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட வந்து இவ்வளோ தான் கொடுக்குறாங்கன்னா, கம்மியாக தான் 10% தான் அன்பு கொடுக்குறாங்கன்னா அதுதான் அவங்ககிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சுயமரியாதை. இல்லை எனக்கு 10% போதாது, எனக்கு 40% வேணும், 100% வேணும் அப்படின்னு கெஞ்சினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுடைய மரியாதையை இழக்க செய்துவிடும். சுயமரியாதை இழந்து நீங்கள் பலவீனமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். உங்கள் இருதயம் பலவீனமாக போய்விடும். அதனால் அப்படிப்பட்ட அன்பு வந்து நீங்கள் கெஞ்சி கெஞ்சி கேட்குற அன்பு இருக்குது பாருங்கள், அது உங்களுக்கு நல்லது செய்யாது, உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தராது, உங்கள் வாழ்வில் அது வாழ்க்கைக்கு அது பெருமையை சேர்க்காது, சிறுமை தான் அது. கெஞ்சி கெஞ்சி கேட்குறீங்க அப்படின்னாலே நீங்கள் யாரையோ ஒருத்தர் மிகையாக நினைக்கிறீங்க, நீங்கள் உங்களை வந்து இழிவாக நினைக்கிறீங்க, உங்களை இழிவுபடுத்திக்கிறீங்க, இன்னொருத்தரை மிகப்படுத்தி உங்களை இழிவுபடுத்திக்கிறீங்க. அதனால் எதாக இருந்தாலும் சரி, இந்த பிச்சை கேட்குறது, கெஞ்சி கேட்குறது, ஏங்குறது அந்த மாதிரி வச்சிக்கவே கூடாது. உங்களை நீங்களே பலவீனப்படுத்திக்கூடாது. நீங்கள் உங்கள் அன்பை கொடுங்க, உங்களால் முடிஞ்ச அன்பை கொடுங்க. அதே அளவுக்கு அவங்க திருப்பி தராங்களா, நீங்கள் அதுவும் ஒரு கடன் தான். இப்போ ஒருத்தருக்கு நம்ம 1000 ரூபா கொடுக்குறோன்னா 1000 ரூபா தானே திருப்பி தருவார். நீங்கள் 1000 ரூபா கொடுத்தா அவர் என்ன 2000 தருவார்? அது மாதிரி நீங்கள் 500 ரூபா கொடுத்தா 500 ரூபா தான் திருப்பி தருவார். அப்போ நீங்கள் வந்து 1000 ரூபா கொடுக்குறீங்க, அவங்க 500 ரூபா தான் தர்றாங்க அப்படின்னா அப்போ அவங்க வந்து தரமாட்டேங்கிறாங்கன்னு அர்த்தம். அதில் வந்து அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா இன்னொரு வாட்டி கேட்கும்போது 500 ரூபா தான் கொடுக்கணும்.
ஏன்னா அவர் வந்து 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னு வைங்க, அவர் 1000 தரமாட்டார், 500 தான் தருவார். நீங்கள் 2000 கொடுத்தாலும் அவர் 500 தான் தருவார். நீங்கள் 3000 கொடுத்தாலும் அவர் 500 ரூபா தான் திருப்பி தருவார். அப்படின்னா அவர் பார்த்து நீங்கள் கோவப்படக்கூடாது. நான் 3000 கொடுத்தேனே, நீங்கள் ஏன் எனக்கு 3000 தரமாட்டேங்கிறீங்க, 500 ரூபா ஏன் தர்றீங்க அப்படின்னு நீங்கள் கோவப்படக்கூடாது. தப்பு உங்கள் மேலே தான் இருக்குது. நீங்கள் ஏன் 3000 கொடுத்தீங்க, அவர் 500 ரூபா கொடுங்க. அப்போ அடுத்த டைம்லேருந்து நீங்கள் 500 ரூபா கொடுத்தா அவரும் 500 ரூபா தான் தருவார். அப்போ உங்களுக்கு கோபமே வராது. எப்போ கோபம் வருதுன்னா, பிறர் எதிர்பார்ப்பு என்னன்னு தெரியாமலே நீங்கள் அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்போ தான் உங்களுக்கு கோபம், ஏமாற்றம் எல்லாம் வருது. எதிர்பார்ப்பு ஏங்கிறது, நிறைய கிடைக்கணுங்கிறதுக்காக நிறைய கொடுக்குறது. ஆனால் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் கிடைக்கிது. அப்போ நான் நிறைய கொடுக்குறேன், நீங்கள் ஏன் கொஞ்சமாக தரீங்க, நீங்கள் ஏன் நிறையா தந்த, நான் எப்போவுமே உனக்கு எனக்கு கொஞ்சமாக தரணுன்னு தான் எனக்கு தோணுது. உன் முகரக்கட்டைக்கு உனக்கு கொஞ்சமாக தான் நான் தருவேன், நிறையா கொடுக்குற அளவுக்கு உன் மூஞ்சில் ஒன்றும் இல்லையே, உன்கிட்ட ஒன்றும் இல்லையே அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம்ல. அதனால் எப்போவுமே வந்து நிறைய கொடுக்கறது, நிறையா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காம, அவங்க எவ்வளோ திருப்பி தருவாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க, உங்ககிட்டேருந்து அவங்களுக்கு எவ்வளோ தேவை, அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் அவங்க நீ நிறையா கொடுத்தா கூட அவங்க எவ்வளோ திருப்பி தருவாங்க, அதை நீ கொடுக்க தெரிஞ்சுக்கணும். அதை கற்றுக்கணும் முதல்ல. அப்போ தான் அந்த உறவில் கோவங்கிறது இருக்காது. நிறைய எதிர்பார்ப்புக்கு அவங்க எதிர்பார்க்குறது எவ்வளோன்னு தெரியாமலே நீங்கள் நிறைய நிறைய கொடுக்குறது, அப்புறம் நிறைய எதிர்பார்ப்பீங்க. நான் நிறைய கொடுக்குறேன், நீங்கள் நிறைய தர மாட்டேங்கிறீங்க, கொஞ்சமாக தான் தரீங்க, எனக்கு நிறையா கொடுங்க அப்படின்னு நீங்கள் எப்போ அவங்ககிட்ட சண்டைலாம் போடாதீங்க. சண்டை போடக்கூடாது. அப்போ சண்டை வரும், அந்த உறவில் விரிசல் வரும். போதும், நீங்கள் இவ்வளோ தான் தருவீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து எனக்கு இது போதும் அப்படின்னு. உங்களுக்கு நிறைய வேணுமா, வேறு எங்கேயாவது நிறைய கிடஞ்சுன்னா அங்கே போயிடுங்க. இது வேண்டாங்க, எனக்கு இன்னொரு இடத்துல எனக்கு நிறைய கிடைக்குது, இன்னொரு இடத்துல எனக்கு நிறைய கிடைக்குது, அங்கே போய் நான் வாங்கிக்கிறேன், இவ்வளோ நாள் எனக்கு கொஞ்சமாக கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறையா எங்கே கிடைக்குதோ அங்கே போயிடுங்க. அங்கே போய் நீங்கள் வந்து நிறையா வாங்கிக்கோங்க. அது வரைக்கும் இந்த கொஞ்சமாக இருக்கிறதே வாங்கிக்கோங்க. உடனே நிறைய கிடைக்காதான்னு சொல்லி இருக்கிறத விட்டுட்டு போயிடக்கூடாது. நிறைய கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சமாக கிடைக்கிறத வாங்கிக்கணும். நிறைய கிடைக்கும்போது கொஞ்சமாக கிடைக்கிறத அத்தோடு நிப்பாட்டிட்டு நிறைய ஒரு இடத்துல கிடைக்குது அங்கே போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும்.